Hi friends, welcome back to Mannai Special Foods. இந்த வீடியோவில் நாம் chicken leg piece எப்படி ஃப்ரை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் நாலு பீஸ் லெக் பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ நாம் இதை ஃப்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் இதை நல்லா க்ளீன் பண்ணி இங்கே எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து இந்த chicken leg piece மேலே அந்த ஸ்கின் மேலே நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சோன்னா இதில் அந்த நான்வெஜ் ஸ்மெல் இருக்காது. அடுத்து நான் இங்கே இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டீஸ்பூன் தயிர். இதெல்லாம் சேர்த்துட்டு அடுத்து ஒரு முட்டையை எடுத்து அதில் இருக்கிற வெள்ளைக்கரு மட்டும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள் எல்லாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா இந்த மசாலா ஃபுல்லாக இதில் கோட் ஆகிற மாதிரி நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து வச்சுடுங்க. அவ்வளோதான். இது இப்படியே ஒரு ஒன் ஹவர் இருக்கட்டும். மினிமம் ஒன் ஹவர், மேக்ஸிமம் நீங்கள் எப்போ வேணாலும் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் கழித்து கூட நீங்கள் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது இப்படியே ஊறட்டும். ஒரு மணி நேரம் கழித்து நம்ம இதை எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் இங்கே ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்கிறேன். அது சூடானதும் நான் இங்கே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்துட்டு அதில் நாம் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த chicken leg piece எடுத்து சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணுங்கள். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு பக்கமும் அது சுற்றி எல்லா சைடும் நல்லா வேகிற மாதிரி நம்ம திருப்பி திருப்பி வைக்க வேண்டியதுதான். வீட்டிலையே நம்ம இந்த மாதிரி சூப்பராக ரொம்ப சிம்பிளாக chicken leg piece செஞ்சு சாப்பிட்லாம்.
அவ்வளோதான், நமக்கு சூப்பராக chicken leg piece ready ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், chicken அழகாக வெந்து சூப்பராக இருக்குது. நமக்கு பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மன்னை ஸ்பெஷல் ஃபுட்டுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.